Siragadikka Aasai சீரியல்ல ஒரு பக்கம் ரோகிணி எப்படியாச்சும் முத்து ஃபோன்ல இருந்து அந்த வீடியோவை எடுத்து நம்ம ஃபோனுக்கு அனுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா முத்து எப்பயுமே ஃபோனும் கையுமா தான் இருக்கிறாப்புல. ஃபோனை அப்படியே வச்சுட்டு போனாலும் உடனே உடனே வந்து ஃபோனை எடுக்க வராப்புல. ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா குளிக்கிறதுக்காக கிளம்புறாப்புல. அப்ப முத்து தன்னோட ஃபோனை சார்ஜ் போட்டுட்டு தான் குளிக்க கிளம்புறாப்புல ஒரு ரூம்ல தான். அந்த நேரம் பார்த்து கரெக்டா ரோகிணி முத்து ஃபோனை எடுத்துக்கிட்டு போயிட்டு வீடியோவை பாத்திரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும் பொழுதே டக்குன்னு பாத்ரூம்ல இருந்து முத்து மீனாவை கூப்பிட ஆரம்பிச்சிடுறாப்புல. மீனா வர்றதை பார்த்துட்டு உடனே ரோகிணி போயிட்டு கட்டிலுக்கு அடியில ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா வீடியோவை பார்க்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக முத்து மீனாவை கூப்பிட்டுருக்காப்புல அப்படின்னா துண்டு எடுத்துக்க மறந்துட்டாப்லையாட்டுக்கு, அதுக்காக தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ முத்துவும் குளிச்சுட்டு வந்துடுறாப்புல. நம்ம ரோகிணியும் வந்து வெக்கமே இல்லாம பெட்டுக்கு அடியில உட்காந்துக்கிட்டு அந்த வீடியோ கிடைக்குதா அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா வீடியோவையும் பாத்துறாங்க. வீடியோவில் வந்து நம்ம மீனாவோட தம்பி சத்யா அவங்க அத்தை கிட்ட, அதாவது விஜயா கிட்ட இருந்து பணம் தேடுறது தெள்ள தெளிவா இருக்கு. பார்த்துட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனை முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறது நம்ம ரோகிணியோட திட்டமா இருக்கு. ஸோ வீடியோவை தன்னோட மொபைலுக்கு அனுப்பிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும் பொழுது முத்துவோட ஃபோனு பவர் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. ஏன்னா சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. ரோகிணியோட பிளானு அப்படியே அங்க கட் ஆயிடுது. கொஞ்ச நேரத்துல நம்ம முத்து குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிறாப்ல. அது வரைக்கும் ரோகிணி அங்கேயே தான் இருக்கிறாங்க, வெக்கமே இல்லாம. இந்த பக்கம் நம்ம மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி எங்க ரோகிணி எங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாவே தேடிக்கிட்டு இருக்கிறாப்ல. ரோகிணியை எங்கேயுமே காணோம். இங்க முத்து கிளம்புறதுக்காக சாப்பாட்டு போனை தேட ஆரம்பிக்கிறாப்ல. இப்ப போனு தான் ரோகிணி கையில இருக்கு இல்லையா, வீடு ஃபுல்லா வெளியிலலாம் போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோகிணி டக்குன்னு போனை சார்ஜ் போடுற இடத்துல வச்சுட்டு அப்படியே அந்த வழியா மொட்டை மாடிக்கு போயிட்டு மொட்டை மாடியிலிருந்து கீழே இறங்கி வர்ற மாதிரி ஒரு நடிப்பை போடுறாங்க. சந்தேகம் வரக்கூடாது இல்லையா. இப்ப திருப்பி வந்து பார்த்தா போனு சார்ஜ் போட்ட இடத்துலயே இருக்கு. நம்ம முத்துவுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இந்த ஸ்டோரியை விட்டுட்டு அப்படியே நம்ம ரவியோட ஸ்டோரியை காமிக்கிறாங்க. ரவிக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வந்திருக்கிற ஓனர், அதாவது ஓனரோட பொண்ணால பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கறது தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ சமையல்காரரான ரவியை ஹோட்டலுக்கு சமைக்க விடாம இங்க ஷாப்பிங்க்கெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. ஹோட்டலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக அழைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஸ்ருதியோட அம்மாவும் அங்க வந்துடுறாங்க. வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடியா பார்த்து சந்தேகப்பட ஆரம்பிச்சு நம்ம ஸ்ருதிக்கு ஃபோன் பண்றாங்க. இவங்களால என்ன பிரச்சனை உருவாக போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.